அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் மங்களம்பேட்டை அருகே விஜயமாநகரம் புதுவிளாங்குளம் பகுதியை சேர்ந்தவர் தான் ராஜவேல். இவருக்கு அறுபது வயதாகுது. இவர் ஒரு விவசாய கூலி தொழிலாளி, ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். ஓட்டு வீட்டில் தான் வசிட்டு வராங்க. இவருடைய மகள் தான் ராதிகா. இவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசாகுது. வறுமையான குடும்பம் என்பதால் ராதிகாவுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. தற்போது ராதிகா மங்களம்பேட்டை அடுத்த வீராரெட்டி குப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மழலையர் தொடக்கப்பள்ளியில் ஆசிரியராக சுமார் பத்து ஆண்டுகளாக பணிபுரிந்து வராங்க. கடந்த பதினேழாம் தேதி பள்ளி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த ராதிகா இரவுல தன்னுடைய அறையில் தூங்க போயிருக்காங்க. மறுநாள் காலையில் நீண்ட நேரமாகியும் அவங்க வெளியே வராததால ராஜவேலுவும் அவருடைய மனைவியும் கதவை உடைத்து பார்த்தபோது புடவையால் ராதிகா தூக்கிட்டு இருந்தது தெரிய வந்தது. இதை பார்த்து அவர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. தன்னுடைய மகள் சாவில் தனக்கு சந்தேகம் இருப்பதாக ராஜவேல் புகாரும் கொடுத்திருக்காரு. அவர் புகார் புகார் கொடுத்த அடிப்படையில் மங்களம்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து இறந்து போன ராதிகாவுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த விசாரணையில தான் பல திடுக்கிடும் அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாயிருக்கு. ராதிகா பணிபுரிந்த அந்த பள்ளியுடைய தாளாளர் தான் ஜேசுதாஸ் ராஜா. இவர் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு இதே பள்ளியில் படித்த ஒரு மூன்று மாணவிகள்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டார். இதனால் அவர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த சமயத்தில் தாளாளர் வந்து ஜெயிலில் இருந்ததால் அந்த பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு தாளாளருடைய இரண்டாவது மகனான பிரின்ஸ் நவீன் கிட்ட வந்திருக்கு. தந்தை வந்து சிறையிலிருந்து தற்போது ஜாமீனில் வெளியே வந்தாலும் கூட அந்த பள்ளியை அவர் தான் தற்போது நிர்வகிச்சுட்டு வராரு. அப்படி அந்த பள்ளியை நிர்வகிச்சுட்டு வந்த பிரின்ஸ் நவீனுடைய பார்வை திருமணமாகாத முப்பத்தைந்து வயது ராதிகா பக்கம் திரும்பியிருக்கு. பிரின்ஸ் நவீனும் தன்னுடைய மனைவியை பிரிந்து வாழ்ந்துட்டு வராரு. அவருக்கு முப்பத்தி ஏழு வயசு ஆகுது. இதனால் திருமணமாகாத ராதிகாவும் த ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் தன்னுடைய ஆசை வார்த்தைக்குறி அந்த பெண்ணை தன்னுடைய உடல் தேவைக்காக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணோட நெருங்கி பழகவும் ஆரம்பிச்சிருக்காரு. நவீனுடைய ஆசை வார்த்தையில் ராதிகாவும் மயங்கியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் ராதிகாவும் பிரவீனை காதலிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பிரின்ஸ் நவீன் தன்னுடைய நண்பனின் ரெசார்ட்டுக்கு ராதிகாவை அழைச்சிட்டு போயிட்டு அந்த பெண்ணோட உல்லாசமாக இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் ராதிகாவுக்கே தெரியாமல் அதனை ரகசியமாக வீடியோவும் எடுத்து வச்சுக்கிட்டாரு. அதன் பிறகு அந்த வீடியோவை காட்டி ராதிகாவை மிரட்டி பல முறை தன்னுடைய பாலியல் தேவையை அவர் பூர்த்தி பண்ணிக்கிட்டாரு. ராதிகா பிரின்ஸுக்கிட்ட என்னை திருமணம் செஞ்சுக்கன்னு சொல்லும்போது கூட அவர் திருமணம் செஞ்சுக்கிறேன், இன்னும் கொஞ்ச நாள் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி சொல்லியே அந்த பெண்ணை வந்து சீரழிச்சிட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில தான் அதே பள்ளியில் படிக்க அதே பள்ளியில் வேலை செய்யக்கூடிய மற்றொரு ஆசிரியருடனும் இவர் தற்போது நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்காரு. தங்கிட்ட நெருங்கி பழகி தன்னுடைய வாழ்க்கையை சீரழிச்சது போல தற்போது அந்த ஆசிரியருடைய நெருங்கி பழகி அவரோட வாழ்க்கையும் சீரழிக்க போறான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்ட ராதிகா அவரோட வந்து சண்டையும் விட்டுருக்காங்க. என்னோட வாழ்க்கை சீரழிச்சது போதாதா, அவனுடைய வாழ்க்கை நீ சீரழிக்கணுமா, அந்த பெண்ணோட வாழ்க்கை நீ சீரழிக்கணுமா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டிருக்காங்க. இதில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து பிரச்சனையாகி வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறாக முற்றிருக்கு. இதனால் மனமடைந்து போன ராதிகா வீட்டில் தூ தற்கி த தூக்கிட்டு தற்கொலையும் செஞ்சுருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து போலீசார் விசாரணையில் தெரிஞ்சிருக்காங்க. ஆனால் இவர் வந்து பள்ளி தாளாருடைய மகன் என்பதால் நடவடிக்கை எடுக்காமல் தாமதப்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு கோபம் கொண்ட ராதிகாவுடைய பெற்றோர்கள் சில ஆதாரங்களை திரட்டிட்டு போய் இது என் என்னுடைய மகளுடைய சாவுக்கு இவன் தான் காரணம், ஏன் நீங்கள் புகார் எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு தான் மங்களப்பேட்டை போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து பிரின்ஸ் நவீன் மீது வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் தாளாருடைய மகனான பிரின்ஸ் நவீன் ராதிகாவுக்கு முத்தம் கொடுக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் தற்போது சமூக ஊடகங்களில் லீக் ஆகி வைரலாக பகிரப்பட்டு வருது. அது மட்டும் இல்லை, போலீசாருடைய விசாரணையில் அவர் ராதிகாவை மட்டுமல்ல, இது போல் அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய அந்த பள்ளியில் பணிபுரிய செய்யக்கூடிய ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ஆசிரியர்களிடம் ஆசை வார்த்தைகளை கூறி அவர்களை தன்னுடைய வலையில் விழ வைத்து தன்னுடைய நண்பனின் ரிசார்ட்டுக்கு அழைத்து சென்று அந்த பெண்களுடன் தனிமையில் இருந்து வந்ததையும் தற்போது போலீசார் விசாரணையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதற்கிடையில தான் அந்த பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஒரு பெண் ஆசிரியர் பேசக்கூடிய இன்னொரு ஆடியோக்களும் தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாக இருக்குது. அதில் அந்த பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஒரு நபரோட வந்து அந்த பெண் ஆசிரியர் வந்து பேசுகிறாங்க. அந்த நபர் வந்து ராதிகாவுடைய தற்கொலைக்கு என்ன ஏன் மாட்டி விடுறீங்க, இப்போ என் பேர் தான் அடிப்படுது அப்படின்னு சொல்லி அந்த பெண் ஆசிரியரோட அந்த நபர் வந்து சண்டை போடுறாரு. அது மட்டும் இல்லை, நீ வந்து உன்னுடைய உடல் தேவைக்காக நீ வந்து பிரின்ஸோட நீ அந்த பெரிய சாரோட நீ போகிறதா இருந்தால் என்ன ஏன் இந்த பிரச்சனை நீ மாட்டி விடுற அப்படிங்கிற மாதிரி, எனக்கு ஏதாவது வந்துச்சுன்னா நான் உன்னை நான் மாட்டி விடுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் வந்து இந்த பெண்ணை பெண்ணுக்கிட்ட சொல்கிறாரு. அதாவது இந்த பெண் ஆசிரியர்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு அந்த பெண் ஆசிரியர், சார் எனக்கு மூணு குழந்தைங்க இருக்காங்க, நீங்கள் என்ன மாட்டி விட்டீங்கன்னா என்னுடைய மூணு குழந்தைகளும் வந்து அனாதையாயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆடியோக்களும் தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாக இருக்குது. இதை தொடர்ந்து தான் ஒரு வாரத்துக்கு பிறகு இந்த மாதிரி ஆடியோக்கள் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் வெளியானதை அடுத்து தாளாளரின் மகனான பிரின்ஸ் நவீன மங்களம்பேட்டை போலீசார் அதிரடியாக கைது செய்து அவர்களிடம் தீவிரமான விசாரணை நடத்திட்டு வராங்க. தனியார் பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியை தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது அந்த பகுதி மக்களிடையே தற்போது பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான இந்த தனியார் கல்வி நிறுவனத்தின் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்து பள்ளியின் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என பாதிக்கப்பட்ட ராதிகாவுடைய தாய் தற்போது கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம நினச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.